Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம். மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா கார்த்திகா, வயது 37 வயதாகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேச ராசி, கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பிஏ வரையும் படிச்சுட்டு சொந்தமாக சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் நிலைன்னு பார்த்தீங்கன்னா கணவரை ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. 3 வருஷமாக இப்போ எதுவும் மேரேஜ் பண்ணிக்காத தனியாக தான் இருக்கிறதாகவும் அப்பா அம்மா கூட தனியாக தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க கூட பிறந்தவங்க யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு ஒரே பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா நிறையா சொத்துக்கள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் ஒரு டிகிரி முடித்த பையனாக இருக்கணும், அவங்களுக்கு எதுவும் குழந்தைகள் இருக்கக்கூடாதுங்கிறத கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் எதுவும் குழந்தைகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு லைஃப் லாங் நம்மளை வச்சு பார்த்துக்கணும். நம்ம கடையை சூப்பர் மார்க்கெட்டே வெளியில் வேலைக்கு போகலான்னு பரவாயில்ல, நம்ம சூப்பர் மார்க்கெட்டு பார்த்துட்டு நம்ம வீட்டோட மாப்பிள்ளையே இருந்துட்டால் போதும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டணம் எல்லாமே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அளவுக்கு மீறி சொத்தும் இதுக்கு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சுட்டிங்கன்னா ஆஃபீஸ்லேயே அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா பவித்ரா, வயது 35 வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் சைவ வெள்ளாளர் உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 12வது வரையும் படிச்சுட்டு இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்தமாக கோழி பண்ணை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் இவங்களும் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிட்டதாகவும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பையன் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க பையனையும் இவங்கள லைஃப் லாங் பார்த்துக்கணும், நமக்கும் ஒரு துணை தேவை அப்படின்ட்டு அவங்க அப்பா அம்மா ரொம்ப கம்பல் பண்ணதால் மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. லைஃப் லாங் இவங்களுக்கும் இவங்க பையனுக்கும் ஒரு துணை தேவை அப்படின்றதுக்காக மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வசதி உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நகைன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகை இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து முகவரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடி இதில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.